மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் மேசராசிக்காரங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. வீரம் விவேகம் கொண்ட மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகி நடந்துகிட்டு இருக்கு. ஐயோ ஏழரை சனி நினைச்சு நிறைய நபர்கள் வந்து பயந்துகிட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பாக மேசராசிக்காரங்க தெளிவுபடுத்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அது வந்து எல்லா மேசராசிக்காரர்களுக்குமே கிடையாது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குமே தவிர எல்லா மேசராசிக்காரங்களுமே இதை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மேசராசிக்காரங்க போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஜூன் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே நா ஒரே கிரகத்தில் இருந்த ரொம்ப நாட்களாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு போகிறார். புதன் பகவான் வந்து மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போகிறார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்துக்கு போயிடுவாங்க. பன்னெண்டில் சனி இருக்காரு, மேசத்தில் சுக்கிரன் இருக்காரு, கும் கும்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ராகு பகவான் இருக்காரு, சிம்மத்தில் வந்து கேது பகவான் இருக்காரு. இப்படி துவங்குகிறது உங்களுக்கு ஜூன் மாத பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மேசராசிக்காரங்க போக போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயாவது எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பார்த்தோம். இன்றைக்கி வரைக்குமே எங்கள் வாழ்க்கை கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஏழரை சனியால் நிறைய பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்கிறீங்க. இனி இந்த குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகு கேது பெயர்ச்சி மூலமாகவும் இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களை வச்சு பார்க்கும்போது இந்த மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகமே சொல்லலாம். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. மேசராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஏதாவது பிரச்சனையும் கஷ்டமும் கடந்த மூன்று வருடத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரங்க மாதிரியே சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பெயர்ச்சியானது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தியாக இருக்காரு. இதன் மூலமாக இந்த ஜூன் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு மேசராசிக்காரங்க போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் எல்லாரும் பயப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவான் நினச்சி தான். ஏன்னா கேது பகவான் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவை கண்டிப்பாக வந்து கேது பகவான் உண்டு பண்ணி விட்டுருவார். இதை நினச்சி தான் நிறைய கணவன் மனைவி இருக்கிறவங்க பயந்துட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு கணவன் மனைவி இருக்கிறவங்க கொஞ்சம் செயல்பட வேண்டியது கொஞ்சம் முக்கியம். கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்குமே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் நீ நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் முழுவதுமாகவே விலகும். லாபம் அதிகரிக்கும். முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். வரவேண்டிய பணம் கைக்கு விரைவில் வரும். குடும்பத்தில் நெருக்கடி விலகும். செல்வாக்கு அந்தஸ்து விரைவில் உயரும். வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை உங்களுக்கு அதிகமாகும். பெரியோர்கள் உதவி நிச்சயம் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது.
தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விரைவில் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். கடந்த காலகட்டங்களில் அந்த திருமண நிலை அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்திருக்கும். ஏன்னா வந்து இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் அதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய மேசராசி இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். மேசராசியில் இருக்கக்கூடிய நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கை துணையை இழந்திருப்பாங்க. அவங்க வந்து அடுத்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பாங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிருக்குது. கண்டிப்பாக இதனுடைய பலன்களை முழுவதும் உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வி சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க வந்து மேசராசிக்காரங்க. இப்போ வேறு ஏழரை சனி வேறு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் காதலர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டும். ஏன்னா வந்து சின்ன ஒரு வாய் சண்டை சச்சரவு இதன் மூலமாக வந்து கண்டிப்பாக பிரேக்கப் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு கண்டிப்பாக முட்டுக்கட்டையாக நிற்பாங்க. இந்த டைம் காதலிப்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் பக்குவமத்தோடு தான் நீங்கள் செயல்பட வேண்டிய நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கிறீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்க உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே விரைவில் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மேஷராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு மேஷராசிக்காரங்க வாழ்க்கையில் எல்லாரும் நட்சத்திர வாழ்க்கையிலும் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி புதிய நபர் ஒரு நபர் வரப்போகிறார். அந்த நபர் உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், இல்லை புதிதாக ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மேசராசிக்காரங்க போக போகிறீங்க. ஏன்னா இத்தனை நாட்களாக ஒரு தடுமாற்றத்தோடையே நீங்கள் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நபர் உங்கள் வாழ்க்கையை நோக்கி வரும்போது நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க.